மக்களாட்சி அரசியலில் ஒரு மாநிலத்தை ஆளும் முதல் அமைச்சர் என்பது அந்த மாநில நிலப்பரப்பிற்கும் அந்த நிலப்பரப்பில் வாழும் அனைத்து மக்களுக்கும், ஏன் அனைத்து உயிர்களுக்கும் அரசன் போன்றவர். அந்த பதவிக்கு வருவது என்பது அவ்வளவு சாதாரணமல்ல. ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் ஒருவருக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்தது என்றால் அது இவருக்குத்தான். யார் இவர்? எவ்வாறு முதலமைச்சரானார்? பதவியில் இருந்த போதும் பதவியில் இல்லாத போதும் பாமரன் போலவும் பணிவு நிறைந்தவராகவும் தோற்றமளிக்கும் 3 முறை முதலமைச்சராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்கள் தேனி மாவட்டம் பெரியகுளம் என்னும் ஊரில் ஓட்டக்காரத்தேவர் மற்றும் பழனியம்மாள் நாச்சியார் ஆகியோருக்கு ஜனவரி 14, 1951ஆம் ஆண்டு பிறந்தார். பின்னர் பெரியகுளத்தில் உள்ள விக்டோரியா நினைவு அரசு மேல்நிலைப் பள்ளியில் இறுதி வகுப்பை முடித்தார். பின்னர் உத்தமபாளையத்தில் உள்ள ஹாஜி கருத்த ராவுத்தர் ஹவுதியா கல்லூரியில் படித்து இளங்கலை பட்டம் பெற்றார். இவருக்கு விஜயலட்சுமி என்னும் மனைவியும் ரவீந்திரநாத் குமார், ஜெயபிரதீப் என்ற 2 மகன்களும் ஒரு மகளும் இருக்கின்றார்கள். இவருக்கு ராஜா என்ற ஒரு தம்பியே உள்ளார். இவரது மூத்த மகன் ரவீந்திரநாத் குமார் 2019ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் தேனி தொகுதியிலிருந்து இந்திய நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1996ஆம் ஆண்டு தமிழ்நாடு உள்ளாட்சி மன்ற தேர்தலில் பெரியகுளம் நகர்மன்ற தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். 2001ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து 4வது முறையாக தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு பணியாற்றி வருகிறார். நிதி அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் என தொடர்ந்து பொறுப்பு வகித்த அவர் டான்சி வழக்கினாலும் பிளசன்ட் ஸ்டே ஓட்டல் வழக்கினாலும் அப்போதைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் முதல்வர் பதவியில் தொடர முடியாத காரணத்தினால் sasikala அம்மையாவின் பரிந்துரைப்படி 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் 21 முதல் 2002 மார்ச் 1ஆம் தேதி வரை தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். இரண்டாவது முறை 27 செப்டம்பர் 2014 அன்று அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் சொத்து குவிப்பு வழக்கில் பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தால் 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் மீண்டும் முதலமைச்சர் பதவியை இழந்தார். அப்போது தமிழக சட்டசபையில் பெரும்பான்மை பலவாய்ந்த அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து பேசி சட்டமன்ற கட்சி தலைவராக O panneerselvam அவர்களை தேர்ந்தெடுத்தனர். சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா விடுதலை செய்யப்பட்டதை அடுத்து சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் அவர் சட்டமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பன்னீர்செல்வம் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார்.
மூன்றாவது முறையாக 5ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2016 அன்று முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இறந்ததை அடுத்து பன்னீர்செல்வம் 6ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2016 அன்று அதிகாலையில் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இது இவர் மூன்றாவது முறை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்ட பதவியாகும். அதிமுகவின் பொதுச் செயலாளராக அப்போதைய sasikala அம்மையார் இந்த கட்சியின் சட்டப்பேரவை தலைவராக 5ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2017 அன்று தேர்வு செய்யப்பட்டார். இதனை அடுத்து பன்னீர்செல்வம் முதல்வர் பதவியிலிருந்து விலகுவதற்கான கடிதத்தை ஆளுநருக்கு அனுப்பி வைத்தார். பின்னர் பிப்ரவரி 7ஆம் தேதி 2017 அன்று செய்தியாளர்களை சந்தித்த பன்னீர்செல்வம் என்னை கட்டாயப்படுத்தியதால் பதவி விலகல் கடிதத்தை அளித்ததாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அதிமுகவின் பொருளாளர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த sasikala அறிவித்தார். இதன் பிறகு பன்னீர்செல்வம், sasikala என இரு அணிகளாக அதிமுகவில் பிளவு ஏற்பட்டது. 12ஆம் தேதி பிப்ரவரி மாதம் வரை பன்னீர்செல்வம் ஒரு அமைச்சர் உள்பட 7 சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் அணியில் இருந்தனர். 8 மக்களவை உறுப்பினர்கள், 2 மாநிலங்களவை உறுப்பினர் என மொத்தம் 10 பேர் பன்னீர்செல்வம் அணியில் இருந்தனர். அப்போது sasikala அம்மையார் சொத்து குவிப்பு வழக்கில் சிறை செல்ல வேண்டி இருந்ததால் Edapadi palanisami என்பவரை முதலமைச்சராக நியமனம் செய்துவிட்டு ஆட்சி பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு TTV dhinakaran அவர்களை அதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக்கிவிட்டு சிறை சென்றார். அதன் பிறகு Edapadi palanisami அவர்களுக்கும் TTV dhinakaran அவருக்கும் கருத்து வேறுபாடுபட்டு 3 பிரிவாக அதிமுக பிரிந்தது. இந்த நிலையில் அதிமுகவின் இபிஎஸ் அணியும் ஓபிஎஸ் அணியும் 2017 ஆகஸ்ட் 21 இணைந்ததை அடுத்து ஏற்பட்ட ஒப்பந்தத்தின்படி அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டது. அதன்படி O panneerselvam துணை முதலமைச்சரானார். Edapadi palanisami அவர்கள் முதலமைச்சராகவும் O panneerselvam அவர்கள் துணை முதலமைச்சராகவும் நீடித்த நிலையில் அவர்களுக்குள்ளும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்தார்கள். கடைசியில் அதிமுக, எடப்பாடி அணி, ஓபிஎஸ் அணி, டிடிவி, sasikala அம்மையார் என நான்காக பிரிந்தது. இப்போது அவர் டிடிவி தினகரனுடன் கைகோர்த்து அடுத்த தேர்தலுக்கு கூட்டணி அமைக்க காத்திருக்கின்றார். அதிமுக ஒருங்கிணைப்பாளர் என்ற வழக்கம் கோர்ட்டில் நிலுவையில் உள்ளது. Edapadi palanisami அவர்களை பொதுச் செயலராக தேர்ந்தெடுத்தது அந்த பொதுக்குழு செல்லாது என அவர் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்துள்ளார். அந்த தீர்ப்புக்காகவும் அவர் காத்துள்ளார். திரு O panneerselvam அவர்கள் 2001ஆம் ஆண்டு தமிழ்நாடு மாநில சட்டமன்ற தேர்தலில் Periyakulam thokuthi யில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது வருவாய்த்துறை அமைச்சராக மே 19ஆம் தேதி 2001 செப்டம்பர் மாதம் பதவியேற்றுக் கொண்டார். அதன் பிறகு தமிழக முதலமைச்சராக செப்டம்பர் 21ஆம் தேதி 2001ஆம் ஆண்டு பதவியேற்றார். அதன் பிறகு பொதுப்பணித்துறை அமைச்சராக மார்ச் 2ஆம் தேதி 2002 பதவியேற்றார்.
2006ஆம் ஆண்டு தமிழ்நாடு மாநில சட்டமன்ற தேர்தலில் தேனி மாவட்டம் Periyakulam thokuthi சட்டமன்ற உறுப்பினராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2006ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் தேதியிலிருந்து 2011 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். 2011இல் போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த ஆட்சியில் நிதி அமைச்சராகவும் அவை முன்னவராகவும் இருந்தார். அதன் பிறகு தமிழ்நாடு முதலமைச்சரானார். அதன் பிறகு நிதியமைச்சராக பொறுப்பேற்றார். திரு O panneerselvam அவர்கள் போட்டியிட்ட தொகுதியின் விவரத்தை காணலாம். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2001, தொகுதி பெரியகுளம், கட்சி அதிமுக சார்பில் போட்டியிட்டார். இதில் 54.28% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். எதிர்த்து போட்டியிட்ட திமுகவை சேர்ந்த அபுதாகிர் 38.62% வாக்குகள் வாங்கினார். பின்பு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2006ஆம் ஆண்டு அதே பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். 49.81% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுகவை சேர்ந்த எல் மூக்கையா என்பவர் 39% வாக்குகளை பெற்றார். அதன் பிறகு 2021 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதில் pidinayakkanur thokuthi யில் போட்டியிட்டார். இந்த தொகுதியில் 56.69% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுகவை சேர்ந்த எஸ் லட்சுமணன் என்பவர் 38.89% வாக்குகள் தான் பெற்று தோல்வியடைந்தார். அதன் பிறகு 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதே போடிநாயக்கனூரில் போட்டியிட்டார். அந்த தேர்தலில் 49.38% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுகவை சேர்ந்த எஸ் லட்சுமணன் 41.63% வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். பின்னர் 2021ஆம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அதே போடிநாயக்கனூர் தொகுதியில் போட்டியிட்டார். அதில் 46.68% வாக்குகள் பெற்று மிகப்பெரிய வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட தங்க தமிழ்செல்வம் திமுக சார்பாக போட்டியிட்டு 41.45% வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். O panneerselvam அவர்கள் வெற்றி பெற்றதற்கும் தங்க தமிழ்ச்செல்வன் வாங்கிய வாக்கிற்கும் வித்தியாசமே 5% மட்டும்தான். O panneerselvam அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக 2001 முதல் 2002 வரையிலும், அடுத்த முறை 2014 முதல் 2015 வரையிலும், மூன்றாவது முறையாக டிசம்பர் 6, 2016, பிப்ரவரி 6, 2017 வரையிலும் முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். இவர் அரசியலில் வெற்றி பெறுவதற்கு sasikala அம்மையார் காரணமாக இருந்ததாக கூறப்படுகின்றது. ஜெயலலிதா அம்மையார் வழக்கில் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்தபோது யாரை முதலமைச்சராக ஆக்கலாம், நம்பிக்கையான ஆளாக யார் இருப்பார்கள் என்று பேசியபோது sasikala அம்மையார் பன்னீர்செல்வம் அவர்களை முதலமைச்சராக ஆக்கலாம் என்று பன்னீர்செல்வம் அவர்களை ஜெயலலிதா அம்மையாருக்கு சிபாரிசு செய்ததே sasikala அம்மையார் என்று கூறப்படுகின்றது. அதேபோல் ஜெயலலிதா அம்மையாருக்கு நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடன் பன்னீர்செல்வம் செயல்பட்டார். அவர் ஜெயிலில் குற்றவாளி இல்லை என்ற தீர்ப்பு வந்த பிறகு வெளியில் வந்தவுடன் தன் முதலமைச்சர் பதவியை திரும்ப கொடுத்துவிட்டு ராஜினாமா செய்து கொண்டார். ஆனால் திரு Edapadi palanisami அவர்கள் sasikala அம்மையார் காலில் விழுந்து முதலமைச்சர் பதவியை வாங்கி வைத்துக்கொண்டு அவர் சிறையிலிருந்து வந்தபோது அவர் நேரில் கூட சந்திக்கவில்லை. அதனால்தான் இன்று அவர் மீது நிறைய விமர்சனங்கள் என்று வைக்கப்படுகின்றது. Edapadi palanisami, O panneerselvam இருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது Edapadi palanisami அவர்களை விட பன்னீர்செல்வம் அவர்கள் அதிகம் யாருக்கும் துரோகம் செய்யவில்லை என்பது தெரிகிறது. வாங்கிய பதவியை வாங்கியவரிடமே திருப்பி கொடுத்த நல்ல பெயர் அந்த கட்சியிலும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலும் அவரிடம் உள்ளது.